பிரியமானவனே, பிரியமானவனே, மனம் படித்தவளின் மனம் படிக்கத் தவறியதேனோ? ஒற்றைச் சொல்லில் உலகம் அளந்தவளை மௌனத்தால் மரணிக்கச் செய்தாயே. ஆன்ம சிநேகம் கொண்ட நம்புள் அறிமுகம் ஏதும் தேவைதானோ? நம்பிக்கை நட்சத்திரம் பேரன்பின் சூட்சுமம் உன் மனதின் பிம்பமாய் உனக்கு விளங்கிய நான் செருக்கடைந்து உனை படித்த மகிழ்வில் உன் வயப்பட்டு என் வயம் இழந்த என் மனதை படிக்கும் மொழியறியாயோ நீ? எரிமலையாய் குமுறும் என் மனமும் குளிர்வதெப்போது? நம்பிக்கைக்குரியவன் நம்பிக்கையானவளிடம் நம்பிக்கையற்று நடக்கும் அதிசயம் அரங்கேற அங்கென் இதயமும் வெடித்துச் சிதற விளங்காத புதிராய் நீ விடையறியாமல் நான். மனம் படித்தவளும் மனம் குழம்பும் அதிசயம் உன்னை அறிய முடியா அந்த சில நிமிடங்கள்.